ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம சுவாமி தேசிகன் மீது, வேதாந்த தேசிகன் மீது இருக்கிற ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பார்த்துட்டு காமாசிகாஷ்டகம் என்னும் ஒரு ஸ்தோத்திரம் அவதரித்த கதையை பார்ப்போம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் நேத்திக்கே நம்ம பார்த்தோம். வேதாந்த தேசிகன் யார் என்று, அதாவது வேங்கடநாதர் என்று அழைக்கப்படும் ஆச்சாரியருக்கு தான் வேதாந்த தேசிகன் என்று பெயர். பெயர்பட்ட அந்த வேதாந்த தேசிகன் தான் ஒரு ஸ்தோத்திரம் எழுதியிருக்கார், காமாசிகாஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரம். இந்த காமாசிகாஷ்டகம் ஸ்தோத்திரம்னா என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதை எழுதியவரான அந்த தேசிகன் யார் என்று பார்ப்போம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரியா கவிதார்க்கிக கேசரி, அதாவது வேங்கடநாதன் என்று அழைக்கப்படும் இந்த தேசிகன் தான் கவிதார்க்கிக கேசரி. கவிகளில் போயட்ஸ்ன்னு சொன்னால் கவிஞர்கள், கவிகள் என்று அர்த்தம். இந்த கவிஞர்களில், இந்த கவிகளில் சிறந்தவராக, கவிகளில் சிங்கமாக இருப்பவர் நம்மளோட தேசிகன். ஏனென்றால் ஒரு காடு எடுத்துக்கிட்டா காட்டிலேயே சிங்கம் தானே ராஜா. அதனால கவிகளுக்கெல்லாம் ராஜாவாக, கவிராஜாவாக இருப்பவர் தேசிகன். ஸ்ரீமான் வெங்கடநாதாரியா கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோமே சந்நிதத்தாம் சதாகிருதிம். அதாவது இவர் கவிகளில் இந்த கவிஞர்களுக்கு வந்து ஒரு ராஜாவாக, தலைவனாக இருக்கிறதோடு சேர்த்து வேதாந்தங்களில், வேதம் என்று சொன்னால் 4 வேதங்கள் இருக்கு. அந்த வேதங்களின் கடைசி பாகங்களாக, நிறைவு பாகங்களாக இருப்பது உபனிஷத்துக்கள் என்று சொல்லப்படும் வேதாந்தங்கள். இந்த வேதாந்தங்கள்ல தான் வந்து நம்ம கத்துக்கிறது, அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படி கஷ்டமாக இருக்கும் வேதாந்தங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தவராக, வேதாந்தங்களை ஆச்சாரியனாக கற்றுக் கொடுத்ததினால் இவருக்கு வேதாந்தாச்சாரியன் என்று பெயர். வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதிம். அப்பேற்பட்ட அந்த வேதாந்த தேசிகனுக்கு என் மனதில், என்னோட இதயத்தில் ஒரு சந்நிதியை, ஒரு கோவிலை எழுப்பி அந்த கோவில் தினமும் அவரை பூஜிக்கிறேன் என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. அதனால் நேத்திக்கு நம்ம வேதாந்த தேசிகன் யார் என்று பார்த்தோம், இன்னைக்கும் கொஞ்சம் பார்த்தோம். இப்போ அந்த வேதாந்த தேசிகன் எழுதிய அந்த காமாசிகாஷ்டகம் தோன்றிய கதையை பார்ப்போம்.
இந்த வேதாந்த தேசிகன் என்பவர் தூப்புல் என்னும் ஒரு திவ்ய கஷேத்திரத்தில் அவதரித்த ஒரு மகான், ஒரு ஆச்சாரியன். அதனால் தூப்புல்ங்கிற அந்த ஒரு இடத்தில், அந்த ஒரு க்ஷேத்திரத்தில் அவதரித்த இவருக்கு அந்த தூப்புல்லேருந்து ஒரு அரை மைல் தூரத்தில் இருப்பது ஒரு திவ்ய கஷேத்திரம், திருவேளுக்கை என்று பெயர். திருவேளுக்கை என்பது காஞ்சிபுரத்தில் இன்றும் அங்கதான் இருக்கு திருவேளுக்கைங்கிற திவ்ய கஷேத்திரம். அந்த திருவேளுக்கையில வந்து பெருமாளின் அவதாரமாக இருக்கும் நரசிம்ம அவதாரத்தை வந்து நம்ம சேவிக்கலாம், அதை வழிபடலாம். அதனால இந்த திருவேளுக்கைங்கிற அந்த திவ்ய கஷேத்திரம் வேகவதி என்னும் நதியின் கரையில இருக்கு என்று சொல்றான். இந்த வேகவதிங்கிற நதி கரையில இருக்கும் திருவேளுக்கை திவ்ய கஷேத்திரத்துல அந்த ஒரு கோவில்ல வந்து நரசிம்மராக, நரசிங்கமாக அதை சேவை சாதிக்கிற நம்மளோட பெருமாள், அவருக்கு காமாசிக்க நரஹரி என்று பெயர். காமாசிக்க என்றால், காம என்றால் தன் ஆசைப்படி, தன் இச்சைப்படி, ஆசிக்க என்றால் அமர்ந்திருப்பவர் என்று அர்த்தம். அதனால் நம்ம பெருமாளுக்கு வந்து இந்த இடம் ரொம்ப பிடிச்சு போய் இங்க நானே உட்கார்றேன், இதுதான் என்னோட விஷ், இதுதான் என்னோட ஆசை என்று சொல்லி தன் ஆசையின்படி, தன்னோட இச்சையின்படி அங்க வந்து அமர்ந்திருக்காராம், எல்லாருக்குமே அருள் புரிகிறாராம். அதனால காமாசிக்க நரஹரியாக இருப்பவர் நம்மளோட இந்த இடத்துல சேவை சாதிக்கிற நரசிம்ஹர். இப்பேற்பட்ட காமாசிக்க நரஹரியை பேஸ் பண்ணி அவரை போற்றி தான் நம்மளோட வேதாந்த தேசிகன் காமாசிகாஷ்டகம் என்று எழுதுறார். இந்த திருவேளுக்கைங்கிற இந்த ஒரு இடத்துக்கு, இந்த ஒரு க்ஷேத்திரத்துக்கு, கோவிலுக்கு நம்மளோட வேதாந்த தேசிகன் வழிபட வரும்போது அந்த நரசிம்மரின் அழகை பார்த்து மெய்மறந்து போய் இந்த ஸ்தோத்திரத்தை எழுதினார் என்று சொல்றார். இந்த ஸ்தோத்திரம் எப்படி ஆரம்பிக்கிறது, இந்த ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகம் என்ன, அதை நாளையிலிருந்து அனுபவிப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.